முக்கியமான ஒரு பிரபல்யம் ஒருத்தரை தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கோம். தெரியும் நீங்க எவ்வளவு பெரியவரா?
என்ன பிரபல்யம்?
18 வருஷத்துக்கு முதல்ல வெற்றி எஃப்எம்னு ஆரம்பிச்சாங்க.
ம்
ப்ரோக்ராம்னு வேறையா இருக்கும், நியூஸ் வேறையா இருக்கும்.
நியூஸ் வேற யாரு?
இவர் என்ன செய்வார், வந்து நியூஸ் ரூம்ல உட்காந்துருவாரு. அந்த டைம்ல இருந்ததுன்னா வந்து இந்த இதை ஆரம்பிச்சிங்க, ஜோக் நகைச்சுவையில தான் இந்த இதை ஆரம்பிச்சிங்க, செய்தி.
அது கொஞ்சம் ஆர்வம் இருந்தது நியூஸ்ல. ஆனா நான் முதல்ல ஆரம்பிச்சது செய்தி தான். ஆ ஆ
ஆனா பிரபல்யமானது நகைச்சுவையில. ஆனா திரும்பவும் நீங்க வந்து செய்திக்கு வந்து நிக்கிறீங்க.
அப்படி இல்லை.
ஜேவிபிக்கு, சாரி Npp க்கு, ஜேவிபிக்கு Npp க்கு சப்போர்ட் பண்ணி தான் செய்தி போடுறாரு, பணம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி.
ம் இல்லை Arun, நல்லாட்சியில் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக வந்தது கூட சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் தான்.
ம்
ஆமானவங்க வந்து Facebook இங்கே மோனிடைசேஷன் இல்லை, அதுக்கான பணம் வராது.
ம்
Facebook கில் எவ்வளோ பேர் பார்த்தாலும் அதுக்கு எந்த கிரியேட்டர்ஸுக்கும் பணம் வராது.
ஆமாம்,
ஆனால் வெளிநாட்டில் ஜனாதிபதியை பார்த்துட்டு தூரம் ரெண்டு பார்த்துட்டு போக முடியும். காய் Chandru சொல்ல போறாலே அவருக்கு நமக்கு தெரியாது, தெரியும்.
நான் Chandru, நான் வந்து Youtube க்கு தான் போய் நான் இந்த வீடியோ செய்கிறேன்னு ஒரு இடத்துல போய் நிற்கிற நேரம் உங்களுக்கு தடைகள் ஏற்படுத்தப்படுதா?
நிறைய எடுக்க விட மாட்டாங்க, நிறைய இடத்த எடுக்க விட மாட்டாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்கு. இங்கே அமெரிக்கா எம்பசி பக்கத்தில் இருக்கு, எம்பசி போய் வீடியோ எடுக்க முடியாது.
ஆமாம், முடியாது.
மீடியா மக்களை பார்க்க வைக்கிறதே பெரிய சவால் தான். விரும்பினா அப்படின்னு சொன்னா அப்புறம் விரும்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களும் சொல்லுங்க.
ஏன்னா அருணுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தேவை.
Thank you, thank you. Hi எல்லாருக்கும் வணக்கம். மிஸ்டர் வித் Arun Youtube சேனலோட இணைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு இன்னும் ஒருத்தர், அதாவது முக்கியமான ஒரு பிரபல்யம் ஒருத்தரை தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கோம். பேரை சொல்ல தேவையில்ல, அது எல்லாருக்குமே தெரியும்.
என்ன பிரபல்யம்?
நீங்க எவ்வளவு பெரியவரா?
என்ன பிரபல்யம்? என்ன தனியா ரோட்ல கேமரா வச்சு பேசிட்டு இருக்கீங்க?
ரைட், நான் பேச ஆரம்பிக்கிறேன், நீங்க அங்க இருந்து வரீங்க. ரைட், ஓகே. இவர் தான் அந்த பிரபல்யம் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கலாம். நீங்க செட் பண்ணி வச்சீங்க, அங்கிருந்து வாங்க நான் பேசும்போது நான் அதுக்கு முதல்ல வந்துட்டேன் நினைக்கிறேன்.
அது சரி, நான் ஒரு அழகா ஒரு பெரிய அளவுல கொஞ்சம் பில்டப் பண்ணலாம்னு பாக்குற நேரம் வந்துட்டீங்க. சரி சரி சரி. இவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான இலங்கையில சமூக வலைத்தள சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நபர்.
பெரிய நபரா? அப்படி இல்லை, அப்படி இல்லை, சாதாரணமான ஒரு யூடியூபர்.
அப்ப இல்ல சாதாரணமான youtubers ஆனாலும் நீங்க வந்து இப்ப ரொம்பவே பிரபல்யமாகிட்டீங்க அந்த Youtube னால.
Youtube ஆல ஓகே தான்.
நீங்க உண்மையாவே அண்ணா, அண்ணன் தான் கூப்பிடணும். ஏன்னா நான் முதல்ல நம்மளை பத்தி சொல்லிடுவோம். ஒரு 18 வருஷத்துக்கு முதல்ல, 18 வருஷம் 18 வருஷம் 18 வருஷத்துக்கு முதல்ல வெற்றி எஃப்எம்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
கூட 18 வருஷம் இருக்கும். ம்
ஸோ நான் வந்து அப்பதான் வேலைக்கு முத முத வர்றேன் வெற்றி எஃப்எம்குள்ள.
2017
வர நேரம் இவர் உட்கார்ந்துருக்காரு ரொம்ப மெலிவா.
அது ஒரு காலம்.
அப்ப ஒரு காலம் அவர் உட்கார்ந்துருக்க நேரம் என்ன நடக்குச்சுன்னா, அப்ப ப்ரோக்ராம்னு வேறையா இருக்கும், நியூஸ் வேறையா இருக்கும்.
நியூஸ் வேற யாரு?
இவர் என்ன செய்வார், வந்து நியூஸ் ரூம்ல உட்காந்துருவாரு. அந்த டைம்ல இருந்ததுன்னா அப்ப அந்த நியூஸ்ல வந்து உட்காந்துருப்பாரு.
அது கொஞ்சம் ஆர்வம் இருந்தது நியூஸ்ல.
யுத்தம் இருந்த டைம் என்ன அப்ப மார்னிங் வந்து பேய் கதைகள் நிறைய கதை அனுபவங்கள் இருக்குண்ணா.
யுத்தத்தில் நடந்துட்டு நிறைய எப்ப என்ன நடக்குது எது பார்ப்போம், நியூஸ்ல பார்ப்போம்.
பாப்போம்.
அதான் செய்தி ரேடியோல போறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சு கொள்ளணுன்றது அந்த பேய் கதைகள், அந்த அந்த பில்டிங்ல இருந்த பேய்கள்.
ஓ இல்ல பேய் கதைகள் அது தெரிஞ்சிருக்கும். சரி சரி, அது சரி. பேய்கள் அதெல்லாம் பத்தி பேசுவோம். சரி அண்ணா, இப்ப நான் முதல்ல கேக்குறேன், ஏன் நீங்க இந்த சோசியல் மீடியாவுக்கு வந்தீங்க?
Social Media எனக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கும்.
ம்
எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேல நான் ஊகிச்சு கொண்டேன், அடுத்தது வரப்போகிற ஜென்ரேஷனும் அடுத்து வரப்போகிற மீடியா எல்லாமே இங்கே தான் வரும் அப்படின்றது. அதுக்கு உள்ள எனக்கு உள்ள வரது கொஞ்சம் நேரம் போனது தான். நான் முடிவெடுத்துட்டு மீடியாலேருந்து வெளியில வரணும், அதுக்கு பிறகு எப்படி இதை செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால், நான் வெளியே வரதுக்கு 2 வருஷத்துக்கு முதல்லயே Social Media தான் அடுத்து வரப்போகிற அடுத்த நிலை, மீடியாவோட அடுத்த கட்டம் அப்படின்றது எனக்கு நான் கெஸ் பண்ணேன்.
ம்.
நான் India வில் அல்லது மற்ற நாடுகள்ல எல்லாம் பார்க்கும்போது அதுதான் அதிகமாக இருந்தது. இலங்கையில் அந்த அளவு பெருசாக பாவனையில் இருக்கலை.
ஆமா
இப்போ நாம பார்த்தோம், ஓகே கொரோனா வந்துட்டு, கொரோனா வந்தது பிறகு தான் நான் ஒரு வருஷம் எனக்கு பிந்தி போனது, 1.5 வருஷம் கிட்டது.
ஆமா. ஆ.
இல்லைன்னா நான் கொரோனாக்கு முதல்ல 2018ஆம் ஆண்டே 2019ஆம் ஆண்டே வந்திருப்பேன்.
ம். அப்போ இப்ப நீங்க சொல்ற விதத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், அதாவது டெலிவிஷனாக இருக்கலாம், ரேடியோவா இருக்கலாம், இதெல்லாம் இல்லாம போகுதுன்னு சொல்றீங்களா?
அப்படி போகாது, ஒரு காலமும் மீடியா இல்லாமல் போகாது.
ம்.
தொலைக்காட்சி இருக்கும், வானொலி இருக்கும், அது எல்லாமே சோசியல் மீடியாவுக்குள்ள இருக்கும்.
ஆ.
இப்போ தொலைக்காட்சியில் நீங்கள் நாடகம் பார்க்குறீங்க, செய்தி பார்க்குறீங்க, ஏன் Social Media லைவ் பண்ணுறாங்க நியூஸ் போகும்போது?
ஆமாம்.
டிவியில் பார்க்குறத விட சோசியல் மீடியாவில் Youtube ல 40,000 50,000 பேர் பார்க்குறாங்க, நீங்கள் அதை பார்க்கலாம்.
ம்.
இதே டிவியில் பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, அதை விட அதிகமானவங்க இங்கே பார்க்குறாங்க.
தெரியாது.
அதனால தான் எல்லா பெரிய மீடியாக்கள், எல்லா செய்தி மீடியாக்கள், எல்லா பெரிய பெரிய மீடியாக்களும் தங்களுடைய கண்டென்ட், தங்களுடைய வீடியோக்களை சோசியல் மீடியாவில் கொண்டு வராங்க.
இல்ல சரி, அந்த கண்டென்ட் Social Media கொண்டாடுறவங்க அப்படி நடப்போம். கண்டென்ட் சோஷியல் மீடியால கொண்டாடுறவங்க சோஷியல் மீடியாவிலேயே இருந்துடலாமே, ஏன் அவங்க இன்னும் அந்த பழைய நடைமுறையை வச்சுக்கிட்டு இருக்காங்க?
அது கொஞ்ச காலத்தில் போகலாம்.
போகலாம்.
இப்போ ஒரு டிரான்ஸ்மிட்டரை வச்சு, ஆண்டனா வச்சு, அவ்வளோ அதுக்கு செலவழிச்சு ஒரு டவர் அடிச்சு, அதெல்லாம் கொஞ்ச காலத்தில் போகலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த டிஜிட்டலாக வந்த பிறகு போகலாம்னு நினைக்கிறேன். ஆனால் என்னதான் டிவி மீடியா இருந்தாலும் இருக்கத்தான் வேணும், இருக்கும். அதுக்கு ஒரு லைசன்ஸ் இருக்கும், அதுக்குரிய கட்டுப்பாடுகள் இருக்கும், எல்லாமே இருக்கும் தானே. அப்போ அதால அதை அவங்க அது அவங்களுடைய கண்டனை இங்கே கொண்டு வருவாங்க, அவ்வளோதான். இந்த ரேடியோ இருந்தால் கூட அப்படிதான். பாட்காஸ்ட் எதுக்கு கொண்டு வந்தாங்க, Youtube பே பாட்காஸ்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னா இது எல்லாத்தையும் இங்கே இனி இங்கே தான் வருவாங்கன்றதுக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பை வச்சு கொண்டு தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம். சரி, இப்போ நீங்கள் வந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய சோஷியல் மீடியாவோட சம்மந்தப்பட்ட ஃபாரின்ல இருக்கவங்களோடையும் பழக ஆரம்பிச்சிருக்கீங்க. அதே மாதிரி எம்பசிஸோட நீங்கள் வந்து ரொம்ப டச்சில் இருக்கீங்க. நான் அண்மையில் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன், நிறையா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறீங்க. ஸோ அவங்க வந்து உங்ககிட்ட வந்து இந்த Social Media சம்மந்தமாக ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறது இருக்கா?
Social Media பண்ணமா அவங்க டிஸ்கஸ் பண்ணலை. ஆனால் நாம செய்கிற கண்டென்ட் மூலமா அவங்கள அல்லது அவங்களோட விஷயங்களை வந்து வெளியில மக்களுக்கு கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க.
ஆ.
இது எல்லா எம்பசினுடைய தகவல்களும் அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸ், அமெரிக்காவாக இருக்கட்டும் India வாக இருக்கட்டும் எல்லாமே அவங்களோட ஒரு உறவு இருக்கு.
ஆமாம். ம்.
சில விஷயங்கள், சில அவங்களுடைய சில முக்கியமான நிகழ்ச்சிகள் நடக்கும், கலாச்சார நிகழ்ச்சி நடக்கும், நம்மளுடைய நாடு சம்பந்தமான பல விஷயங்கள் நடக்கும், அதுகள் அந்த மாதிரி செய்திகள் அனுப்புவாங்க. அதோட அவங்களோட ஏற்பட்ட பிணைப்பு தான். மற்ற வெளிநாட்டில் இருக்கிற Youtubers, Social Media இன்ஃப்ளூயன்சஸோட எனக்கு இருக்கிற தொடர்பு வந்து குறைஞ்சுதான், அவ்வளோ பெரிய அளவா இல்லை, ஓரளவுக்கு இருக்கு. India வில் இருக்கவங்க நிறைய பேரோட இருக்கு. தேவைப்படுற நேரம் நமக்கு இருக்கிற சந்தேகங்கள், அடுத்த டூர் நான் எங்கே பண்ண போறேன் என்ன நான் ஒரு ஐடியா வச்சிருப்பேன்.
ம்.
நான் அவர்கிட்ட கேட்பேன், இது ஓகேயா இருக்குமா அப்படின்னு கேட்டால், இல்லைண்ணா இது அவ்வளவு செட் ஆகாது, இப்போ இந்த சீசனுக்கு இது அவ்வளோ செட் ஆகாது, இன்னொரு இது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது நீங்க அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு ஒரு முடிவெடுக்கிறது.
பண்ணுவேன் பண்ணுவேன் பண்ணுவேன்.
ஆ.
அதிகமாக எனக்கு டவுட் இருந்தால் பண்ணுவேன், நானே தனியும் பண்ணுவேன்.
ஓ.
ஆனால் சில நேரங்களில் அதில் அனுபவமானவங்க இங்கே போனால் என்னென்ன விஷயங்கள் இருக்கும், எது பண்ணலாம், பண்ண இயலாத விஷயங்கள் நிறைய இருக்கும், அதில் கொஞ்சம் கேட்டுக்கொள்வேன். அது அந்த மாதிரி பண்ணுவேன். அதுக்காக அவங்கள ஒரு பெரிய ஒரு இணைப்பில் நெட்ஒர்க்கில் இருக்கு.
அந்த நெட்வொர்க்ல இருக்கீங்க. சரி, இப்ப கூடுதலா வந்து யூஎஸ்ல பேஸ் ஆன கம்பெனிஸ் தான் நிறையவே இருக்கு. Youtube பா இருக்கலாம், Facebook கா இருக்கலாம், எல்லாம் யூஎஸோட அமெரிக்காவோட சம்மந்தப்பட்ட கம்பெனிஸா இருக்கு.
எல்லாம் அமெரிக்கா கம்பெனி தான்.
ஆமா. ஆனா நான் பார்த்தேன், நீங்க அண்மையில ஒரு போட்டோ ஒன்று போட்டிருந்தீங்க போல, Us எம்பசில ஏதாவது ஒரு மீட்டிங்கு போயிட்டு
யூஎஸ் எம்பசியில்
எம்பசில ஏதோ ஒண்ணு இல்ல அவங்களோட சம்மந்தப்பட்ட மாதிரி
அமெரிக்கன் எம்பசிடர் சந்திச்சுதான்.
எம்பசி சந்திச்சிருந்தீங்க. ஸோ அந்த நிறுவனங்கள் சம்பந்தமா எதுவும் பேசப்படுமா அவங்களோட?
அது அவங்களோட ஒரு நிகழ்ச்சியில் சந்திச்சுதான்.
இல்லைன்னா அந்த, ஏன்னா அவங்களோட சம்பந்தப்பட்ட நாடு தானே.
அவங்க என்கிட்ட அப்படி எதுவும் பேச மாட்டாங்க.
ஆ.
ஆனா அவங்க வந்து இந்த Social Media தமிழ் பக்கம் எப்படி இருக்கு, என்னத்தை தமிழாக்கள் பார்க்குறாங்க, தமிழ் மக்கள் என்னத்தை விரும்புறாங்க, என்ன கண்டென்ட் அதிகமாக பார்க்குறாங்க, ஸ்ரீலங்கன் கண்டனை பார்க்குறாங்களா இல்லை வெளிநாட்டு கண்டென்ட்ஸை பார்க்குறாங்களா, இந்த மாதிரி என்னோட ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
எம்பசிடர்ஸ் நிறைய நேரடியாக கேட்டிருக்காங்க. அதில் அவங்கள ஒரு தரம் கேட்டாங்க, தமிழாக்கள் இந்த மாதிரி நியூஸ் பார்க்குறாங்களா, இல்லை என்டர்டைன்மெண்ட் பக்கம் பார்க்குறாங்களா, ஏதாவது டாக்குமெண்ட்ரி பார்க்குறாங்களா, அந்த மாதிரி கேட்டாங்க.
ம். இப்ப அதே கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன், Sri lanka வில் எதை கூட பாக்குறாங்க?
Sri lanka வில் இப்போ நியூஸ் பார்க்குறாங்க கூட, நியூஸ் சம்பந்தம் இப்போ அரசாங்கத்தில் என்ன நடக்குது, இது என்ன மாதிரி விஷயம் இருக்கு, எப்படியான விஷயம் இருக்குன்றதை பார்க்குறாங்க. அதையும் தாண்டி வளமையாக பார்க்குற India சேனலுடைய அந்த நாடகங்கள்,
ம்.
ரியாலிட்டி, இந்த பிக் பாஸ் மாதிரியான விஷயங்களும் பார்க்குறாங்க, இல்லைன்னு இல்லை.
பாக்குறாங்க
ஆனால் இப்போ இங்கே பார்க்குற அதிகமாக நியூஸ் பார்க்குறாங்க, நியூஸ் பார்க்குறாங்க.
நியூஸ். சரி, இப்ப நான் உங்ககிட்ட கேட்க வந்த கேள்வி, நீங்க வந்து இந்த இதை ஆரம்பிச்சீங்க ஜோக், நகைச்சுவையில தான் இந்த இதை ஆரம்பிச்சீங்க, செய்தி.
ஆனால் நான் முதல்ல ஆரம்பிச்சது செய்தி தான்.
ஆனா பிரபல்யமானது நகைச்சுவையில. ஆனா திரும்பவும் நீங்க வந்து செய்திக்கு வந்து நிக்கிறீங்க.
அப்படி இல்லை, நான் ரெண்டுமே சமகாலத்திலே தான் வீலோக் சேனலும் இருந்துச்சு என்கிட்ட, ஜோக் சேனலும் இருந்துச்சு, இந்த ரிப்போர்ட் சேனலும் இருந்துச்சு, அதே காலத்துல இருந்துச்சு. ஜோக் செய்கிற காலத்திலேயே நான் ரேடியோவில் இருக்கும்போதே நியூஸ் தான் செஞ்சேன். கொரோனா ஆரம்பிக்க போகிற ஒரு 2 கிழமைக்கு முதல்ல ஆரம்பிச்ச இதானது.
ஆ.
ரேடியோலையும் அந்த அளவான என்ன தெரிய வந்தது இந்த கொரோனா அப்டேட் சொல்ல போய் தான் நிறைய பேருக்கு.
ஆமா. ஆ.
அதுக்கப்புறம் தான் ஜோக் மூலமா நான் தனியாக வெளியே வந்த பிறகு பண்ணேன்.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ இந்த செய்தி, இந்த அரகல் நடந்த டைமில் அரகலை பற்றியான செய்திகளை டெய்லி பண்ணி அதில் கொஞ்சம் நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க.
ஆ.
அதுக்கு பிறகு இப்போ இந்த ஆட்சி மாற்றம் வந்து ஒரு வித்தியாசமான சூழல் இருக்கு, என்ன நடக்குது, எப்படி இருக்கும், இது ஒரு புதிய விஷயம் அப்படின்றத நாம அது சம்பந்தமா அப்டேட் பண்ணி கொண்டே இருந்தோம். அதனால மக்கள் வந்து இப்ப செய்தி பார்க்க என்ன நம்மளை மட்டும் இல்லை, முதல் செய்தி நிறுவனங்கள் செய்தி சொல்ற மீடியாக்கள்ற வீடியோஸ் கூட பெரிய அளவு பார்க்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா செய்தி தளங்களுடைய ஒபிஷியலான செய்தி தளங்களுடைய அத்தனை செய்திகளையும் மக்கள் பார்க்குறாங்க. காரணம்னா என்ன தகவல் என்ன அறிஞ்சு கொள்றதுக்கு.
ஆமா
நான் ஒரு மாதிரி சொல்லுவேன் செய்தியில, இன்னும் ஒரு விதமான செய்தி சொல்லுவாங்க.
ஆமா
நம்ம தனிப்பட்ட விஷயங்களை வச்சு சொல்ல மாட்டோம், என்ன நடக்குதோ அதை சொல்லுவோம்.
ஆமா,
அந்த மாதிரி செய்தியில சில விஷயங்கள் வந்து என்ன சொல்றது, ஒரு நிறுவனம் இன்னொரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னொரு நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு.
நிச்சயம்.
ஆனா பொதுவான நியூஸ் வந்து பாக்குறதுக்கு மக்கள் விரும்புறாங்க.
அந்த சரியான இடத்துக்கு வந்துருங்க. ஏன்னா எல்லாருமே சொன்ன விஷயம், எனக்கு கால் பண்ணி நிறைய பேர் சொன்னாங்க, சோஷியல் மீடியால ஷேர் ஆனிச்சு, Chandru ஜேவிபிக்கு, சாரி என்பிபிக்கு, ஜேவிபிக்கு என்பிபிக்கு சப்போர்ட் பண்ணி தான் செய்தி போடுறாரு, ஸோ பணம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி.
ம் ம் அப்படி எதுவுமே இல்லை. எந்த இடத்துலையும் எங்கேயுமே யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி பணம் எனக்கு தெரிஞ்ச அப்படி கொடுக்குறாங்களோ தெரியல, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு கொடுப்பாங்களோ அப்படின்ட்டு. ஆனா நமக்கு Youtube பால நான் வார வருமானம் இருக்கு, வருமானத்தால அது ஓகே தான் இருக்கு.
ம்
இப்போ வந்து நாம Npp என்றில்ல, எஸ்ஏபியோ அல்லது யூஎன்பியா இருந்தாலும் சரியா, எஸ்எல்பிபியா இருந்தாலும் சரியா, ஒரு நாட்டுல ரூல் பண்ண வராங்க அல்லது அவங்கள பத்தி நிறைய பேசப்படுதுன்னு சொன்னா அதுதான் பிரதான செய்தியா இருக்கும்.
ஆமா
அது தவிர்க்கல எந்த மீடியா இருந்தாலும்.
ஆமா,
இப்ப எலெக்ஷன் நடக்கும்போது ஏன் சர்வதேச ஊடகங்கள் இங்க வராங்க, அந்த விஷயத்த வெளியில சொல்றதுக்கு மக்களுக்கு.
நிச்சயம். ம்
அப்ப நாம சொல்ல இயலாது, எலெக்ஷன் நடக்குது நீங்க எம்பிபிக்கு சப்போர்ட் பண்றீங்க, யூஎன்பிக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்ல தானே.
ஆமா.
அந்த விஷயம் தான் இது. ஆனா எது அதிகமா பேசப்பட்டதுன்னா சோசியல் மீடியாக்கள்ல இந்த Npp அலை தான் அதிகமா பேசப்பட்ட உண்மையாவே.
ம் ஆமா, பேசப்பட்டது. ஆ,
அது தெரிஞ்சோ தெரியாமலோ அதுதான் செய்தியாகவும் இருக்கு. எல்லா பக்கம் எங்க பார்த்தாலும் அதான் செய்தி, டிக்டாக் திறந்தாலும் அதான் செய்தி, எங்க பார்த்தாலும் அதான் செய்தி. மக்கள் அதான் விரும்புறாங்க, பார்த்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பாக்குறதுக்கு.
இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து திடீர்னு வந்த ஒரு கவர்மெண்ட், ஒரு ரொம்ப காலம் அவங்க கஷ்டப்பட்டாங்க. பட் இந்த ஆட்சி மாற்றம் திடீர்னு வந்தது. அப்போ நான் அன்னைக்கு சோஷியல் மீடியாவில் எங்கேயோ ஒரு பார்க்குற நேரம் பார்த்தேன், Social Media தான் இவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு சோஷியல் மீடியாவோட சம்மந்தப்பட்ட ஒருத்தர், நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
இது மட்டும் இல்ல Arun, நல்லாட்சியில மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியா வந்தது கூட சோசியல் மீடியாவோட இன்ஃபுளுன்ஸ் தான்.
ம்
அந்த டைமே Social Media பயங்கரமா வேலை செஞ்சுச்சு. தமிழ் பக்கமா இல்லாம இருந்திருக்கலாம், ஆங்கிலம் சிங்கள பக்கமெல்லாம் அவரே அதை ஒத்துக்கொண்டார் ஒரு தடவை, Social Media என்னுடைய வெற்றிக்கு காரணம் பங்கு என்று சொல்லி அப்பர் ஆரம்பிச்சது அது.
ம் ம் ஆ ஆனா
அதோட கோட்டாவுண்ட ஆட்சி மாற்றம் அதுவும் கூட சோசியல் மீடியாண்ட அலை இருந்தது.
ஆனா Npp அதை சரியா யூஸ் பண்ணிக்கிறாங்கண்ணா.
அவங்களும் பாவிச்சுக்கிறாங்க, பாவிச்சு கொண்டாங்க, அவங்களும் இப்பவும் பாவிக்கிறாங்க.
ஆ பாவிக்க.
நீங்க அவங்களுடைய, எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கும் என்னடா, அவங்களுடைய ஜனாதிபதியின் அவங்களுடைய அரசாங்க வெப்சைட்களை பாருங்க, அவங்களோட சோசியல் மீடியாக்களை பாருங்க, நிமிடத்துக்கு நிமிடம் செகண்ட் செகண்ட் அப்டேட் பண்றாங்க.
ஆ
இது நம்ம தனியா நடத்துற ஒரு நிறுவனம் கூட அப்படி பண்றாங்களே, அது அந்த அளவுக்கு அவங்க யூஸ் பண்றாங்க அதை.
சரி அண்ணா, இப்ப நீங்க 2015ல இருந்துன்னு சொல்றீங்க. ஆனா 2015ல இருந்து Social Media இங்க யூஸ் பண்ற இந்த கவர்மெண்ட் வந்து ஏன் அந்த டெக்னாலஜி பக்கம் போறதுக்கு தாமதம் படுத்துறாங்க?
அது அவங்க அவங்க விட்ட பிள்ளை தான் அது.
இல்ல நான் சும்மா சொல்றேன், அது உண்மை தானே அது?
ஆமா, அது அந்த டெக்னாலஜி பக்கம்னா இப்ப போன கவர்மெண்ட் வந்து Youtube எவ்வளவு கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, Youtube பால் எவ்வளவு வருமானம் வருது நாட்டுக்கு, டாலர்ஸ்லாம் வருது.
ம் ம் உண்மை உண்மை.
ஒரு ஆளுக்கு $100 வந்தாலும் டாலர்லாம் வருது, வருமானம் டாலர்லாம் வருது.
ஆமா.
அதே மாதிரி இங்க பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து ஏர்ன் பண்றாங்க. இப்ப ஒரு மீடியா, ஒரு செய்தி மீடியா வந்து Youtube ல அவங்களோட வீடியோஸை நியூஸை அப்லோட் பண்றாங்க.
ம்
அதனால அவங்களுக்கு வருமானம் வர்றதால என்ன பண்றாங்க, வியூஸ் வரும், அதுல பிரச்சனை இல்லை, வியூஸ் வருது, அதால வருமானமும் இருக்கு அவங்களுக்கு.
ஆமா.
அப்ப அவங்களுக்கு ரெண்டு பக்கமும் வருமானம் இருக்கு. Facebook உண்மையா அரசாங்கமோ அல்லது இப்ப அந்த அது சம்பந்தமா டிஜிட்டல் சம்பந்தமானவங்க வந்து Facebook இங்க மோனிடைசேஷன் இல்லை, அதுக்கான பணம் வராது.
ம்
Facebook ல எவ்வளவு பேர் பார்த்தாலும் அதுக்கு எந்த கிரியேட்டர்ஸுக்கும் பணம் வராது.
ஆமா.
ஆனா வெளிநாட்டுல India வில இருக்கு, ஆனா இலங்கைக்கு செய்யலாம். ஆனா அதுக்கு என்ன செய்யாம இருக்காங்க, செஞ்சா நல்ல. ஏன்னா நிறைய பேர் இதுக்குள்ள வராங்க, நிறைய பேர் ஃபுல் டைமா செய்யறாங்க.
அதான்.
நான் பார்ட் டைமா தான் வந்தேன், ஆனா இப்ப ஃபுல் டைமாவும் இருக்கேன்.
ஆமா
அதுதான் இப்ப இதனால அவருக்கு சப்போர்ட் பண்ற இவருக்கு சப்போர்ட் கண்டென்ட் தான் முக்கியம். இங்க வந்து நமக்கு எதுவும் யாருமே நமக்கு காசு ஏறத போற நமக்கு நேரடி தொடர்பும் இல்லை.
ஆமா ஆமா.
ஜனாதிபதியை பார்த்துட்டு தூரம் ரெண்டு பார்த்துட்டு போக முடியும், காய் Chandru சொல்ல போறாலே அவருக்கு நமக்கு தெரிய போறோம்.
அது சரி.
இதுதான் விஷயமே.
இல்ல இப்ப இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை ஊக்குவிக்கணும், அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேச்சுக்கள் வந்து நாங்க அடிக்கடி பார்த்திருந்தோம் இந்த பொருளாதார சிக்கல், எக்கனாமிக் கிரைசிஸ் டைம்ல. அப்படி இருக்க நேரத்துல வந்து இப்ப உள்நாட்டுல இருந்தே வெளிநாட்டு பணத்தை கொண்டு வரலாம். இதுக்கான திட்டங்கள் வந்து ஏதாவது உங்க ஐடியாவில இருக்கா? அது கவர்மெண்ட்டுக்கு போய் நாங்க இதை சொன்னா நல்லோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய இந்த சோஷியல் டிஜிட்டல் சம்மந்தமான, அதாவது டிஜிட்டலால வந்து நிறைய வெளிநாட்டு காசு உள்ள கொண்டு வரலாம்.
ஆ ஆ ம்
இலங்கையின் நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு, இதை சரியா ப்ரொமோட் பண்றதா இருக்கட்டும், சரியா அதை மக்களுக்கு கொண்டு போறதா இருக்கட்டும். இப்போ நாம Youtube ல போயிட்டு சீரியாவை வீடியோ எடுத்து போறோம்னா நமக்கு தெரிஞ்சதை தான் சொல்லுவோம். அதை எப்படி மக்களை ஈர்க்கிறது, டூரிஸ்ட் தனியா நமக்கு ஒரு தகவலா சொல்லுவோம், இங்க வந்தா நல்லா இருக்கும் பாக்குறதுன்னா நாம சொல்லுவோம்.
ம்
அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும், தகவல் இருக்கும். நாம சீரியாவோ காசியப்பன் கோட்டைன்னு சொல்லுவோம். India ல இருந்து வந்து கிரியேட்டர் சொல்லுவாங்க, இது ராவணன் கோட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
நாமளும் அப்படிதான் சொல்லுவோம் இடையில. இந்த மாதிரி சரியான தகவலை சரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு Colombo ன்னா எங்கெங்கெல்லாம் சுத்தி பார்க்கலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் டிஜிட்டலால நிறைய ஏர்ன் பண்ணலாம். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை வச்சுக்கொண்டு இந்த Social Media வச்சுக்கொண்டு நிறைய வெளிநாட்டுல இருக்கிறவங்களை ஈர்க்கலாம், நிறைய விஷயங்களை வெளிநாட்டுல இருக்கிறவங்களை பார்க்க வைக்கலாம். அதனால நிறைய வருமானத்தை கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம்.
அது மட்டும் ஷுவரா சொல்லலாம் என்னால. நிறைய அப்படி வருது.
ஆனா இவங்க செய்ய தவறுறாங்க.
சரியான முறையில பயன்படுத்துறாங்கல்ல, India சரியா பயன்படுத்துறாங்க.
ம்
India தனியா கிரியேட்டர்ஸை கூப்பிட்டு மீட்டிங் வைப்பாங்க, கவர்மெண்ட் அவங்கள என்கரேஜ் பண்றாங்க, அவங்களுக்கான இது கொடுக்காங்க. கிரியேட்டர்ஸ்ண்டா யூடியூபர் தானே அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, செய்தி சொல்லக்கூடிய Youtubers நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு Youtube பே கூப்பிட்டு அவங்கள அவார்ட் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அவங்களோட நினைவு சின்னங்கள் எல்லாமே பண்ணாங்க. நமக்கு அப்படி இல்லை, யாருமே நம்மளை தொடர்பு
இல்ல அண்ணா, நான் உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ நீங்க வந்து இப்போ நிறைய இடத்துல போய் வீடியோ பண்றீங்க. இப்போ சீகிரியா இருக்கலாம், யாழ்ப்பாணம் இருக்கலாம். அங்கே அண்மையில் பார்க்குற நேரம் இங்கே வவுனியாவில் இருந்தீங்க. திரும்ப அடுத்த நாள் கேட்குற நேரம் யாழ்ப்பாணம்ன்றீங்க, திரும்ப அடுத்த நாள் Colombo ன்றீங்க. இப்படி போகிற நேரம் ஒவ்வொரு இடத்துக்கு போறீங்க. போகிற நேரம் இப்போ நீங்கள் இப்போ நான் Chandru, நான் வந்து Youtube புக்கு தான் போய் நான் இந்த வீடியோ செய்கிறேன்னு ஒரு இடத்துல போய் நிற்கிற நேரம் உங்களுக்கு தடைகள் ஏற்படுத்தப்படுதா?
நிறைய எடுக்க விட மாட்டாங்க, நிறைய இடத்த எடுக்க விட மாட்டாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்கு இங்கே. இங்கே இல்லை, எங்கேயுமே இருக்குதான்.
ஆ ஆமாம்
கோயிலுக்குள்ள போனால் கோயில் எடுக்க விட மாட்டாங்க, அப்படி அதை எடுக்கலான்னு. சில நேரம் கோயிலுக்கு முன்னுக்கு ரெண்டும் எடுக்க விட மாட்டாங்க.
ஆமாம்.
அப்படி நிறைய சம்பவம் நடந்திருக்கு எனக்கு.
இல்லை, இப்போ நான் கேட்குறேன், இப்போ நான் வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்ப குறவு, இப்போ தான் நான் வர ஆரம்பிச்சிருக்கேன். நான் அதுக்கு முதல்ல ஃபுல்லாக நியூஸ் உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போனோம்னா அக்ரெடிஷன் கார்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ நான் வந்து ஊடக அடையாள அட்டையை காட்டிட்டு
என்னிட்ட இருக்கு மீடியா கார்டு இருக்கு, ஆனால் நான் அதை பாவிக்கிறல. என்ன, நான் என்னுடைய வீலோக்கு பயன்படுத்துவேன் அதை.
இல்லை இல்லை, இப்போ நான் கேட்குறேன், அது வந்து Youtube புக்குன்னு கொடுத்துருக்காங்களா?
இல்லை இல்லை, மீடியா நமக்கு வந்து நீ சொன்ன மாதிரி ஒரு ஊடக
இல்லை, அது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, ஊடக இதாக ரெஜிஸ்டர் பண்ணீங்க.
ஆமாம்
நான் சொல்கிறேன், இப்போ நார்மலாக ஒரு Youtube செய்கிற யூடியூபருக்கு இங்கே கொடுக்குறாங்களா?
இல்லை, அப்படி இல்லை.
இல்லை தானே?
Youtube இருக்குன்னு சொல்லி மீடியா ஐசிங்க இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
இல்லை,
அது Social Media தானே Arun, அது ஒரு டிஜிட்டல் மீடியா, யார் வேணாலும் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தும்.
அதுக்கு நாம ஐடென்டி கார்டு வச்சிருக்கொண்ட அவசியம் இல்லை.
இல்லை, ஏன் தெரியுமா நான் இது கேட்குறேன்னா, இப்போ நாங்கள் வந்து ஊடகத்தில் இருந்தவங்க, எங்களுக்கு லிமிட் தெரியும், அதி உயர் பாதுகாப்பு வலயம்னு என்னன்னு தெரியும், யாருக்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறோன்னு எங்களுக்கு தெரியுது.
அதனால நாங்கள் நிறைய தவிர்த்திருக்கோம்.
தவிர்த்து இருக்கோம். ஆனால் புதுசாக வர்றவங்களுக்கு வந்து அந்த லிமிட் இல்லை.
ஆமாம், அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு,
இது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுது?
பாதிப்பு இருக்கு Arun. என்னடா அது வந்து இப்போ சாதாரணமாக இப்போ நாம நிற்கிற இந்த பிரதேசம் வந்து சில உயர் பாதுகாப்பு இல்லை, இப்போ அதெல்லாம் இல்லைன்றதால பரவாயில்ல.
இப்போ இல்லை.
இப்போ நாம இதில் கேமரா வச்சு முதல் பேச முடியாது.
ஆமாம்
ஆனால் முதல் இதெல்லாம் வீடியோ பண்ணி போட முடியாது. ஏன்னா அது ஒரு உயர் பாதுகாப்பு இல்லையா.
ஆமாம்
அப்படி இல்லாதாலே இப்போ ஓகே, நிறைய அந்த கட்டுப்பாடு இல்லாதால ஓகே.
ம்
ஆனால் கட்டுப்பாடுகள் இருந்தால் பிரச்சனை. அந்த இப்போ நாம அமெரிக்கா எம்பசி பக்கத்தில் இருக்கு, எம்பசி போய் வீடியோ எடுக்க முடியாது.
ஆமாம், முடியாது.
அதை நாங்கள் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணவே முடியாது.
ஆமாம். ஆனால் இதே இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க.
அதுதான் விஷயம். அது பாதிப்பு இருக்கு, அது தனி நபருக்கும் பாதிப்பு இருக்கு, சோசியல் மீடியாவுக்கும் அது பாதிப்பு இருக்கு. ஏன்னா அது Social Media தான் வெளியில மக்களுக்கு கொண்டு போகுது.
பாதிப்பு.
ஸோ அதை அவங்க கட்டுப்படுத்துவாங்க நான் நினைக்க போகிறோம். அமெரிக்கன் எம்பசியை நாங்கள் வீடியோ எடுத்து போகிறோம்னா அது Youtube பே வந்து அதை நான் நினைக்கிற அளவில் அந்த வீடியோ அப்லோட் பண்ண விடாம இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல.
இல்ல, சில அரசியல்வாதிகளே அவங்க வீடியோ எடுத்து போடுறேன்னு நாங்க பார்த்துருக்கோம்.
இப்போ நம்மளால பண்ணக்கூடாத இடங்கள் இருக்குதானே. இப்போ கோவில நாங்கள் பண்றோம்னா அவங்க கோவில் நிர்வாகம் வந்து நமக்கு ஓகே எடுங்கன்னா ஓகே, இல்லைன்னா இல்லை, எடுக்க முடியாது.
ஆமா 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 ஆமா. ம் சரி. அடுத்த நீங்க இப்ப மீடியாவில இருந்து, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து ஃபர்ஸ்ட் டைமா இதுக்கு வர நேரம் சோஷியல் மீடியாவுக்கு வந்து என்ன மாதிரியான சவால்களை ஃபேஸ் பண்ணீங்க, சேலஞ்சஸ்?
Social Media மக்களை பார்க்க வைக்கிறதே பெரிய சவால் தான். நாம என்னதான் நல்ல வீடியோ பண்ணினாலும் நல்ல விஷயத்த பேசினாலும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறன்றது அவ்வளோ இலவான விஷயம் இல்லை. அதுக்கு நிறைய நிறைய கஷ்டப்படணும். அதை நீங்கள் இப்போ புதுசாக நீ வந்தபடியாக நான் சொல்கிறேன், நிறைய கஷ்டப்படணும்.
புரியுது புரியுது. ஆமா
எல்லாருமே பார்த்துட்டு சொல்லுவாங்க, ஆனால் அவ்வளோ வியூஸ் போகுது, என்ன பேசினாலும் கேட்கறது ஆட்கள் அப்படி இல்லை. அதுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். நாம பார்க்குற நாம போடுற வீடியோவில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றத அவங்க நம்பணும், அது சரியா இருக்கா அப்படின்றத நம்பணும். அப்படி வந்த சப்ஸ்கிரைபர்ஸும் மக்களும் தான் நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்ப்பாங்க ஒழிய ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம போடுற விஷயம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. இன்னும் விமர்சனம் இருக்கும், எதிர்க்க கமெண்ட்ஸ் இருக்கும், அதுக்கு சார்பான கமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பலமையா இருக்கிறது தான். அதை பத்தி இல்லாம நம்ம நல்ல விஷயம் நல்ல மக்களுக்கு ஓகே இன்றைக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னா அதை சரியா சொல்றோமா, அது மட்டும் நான் பார்த்து கொண்டா போதும், எங்கேயும் பிள்ளை விடாம.
சரி, இந்த யூடியூபர்ஸ்ல வந்து சப்ஸ்கிரைபை கூட்டிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு பயணம் போறதா இருந்தா நாங்க என்னென்ன மாதிரியான விஷயத்த ஃபாலோ பண்ணணும்?
சப்ஸ்கிரைபர்ஸ் கூட்டுறதை பத்தி யோசிக்காதீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் முக்கியமே இல்லை. 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தா இருந்தாலும் சரி, 10 பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணியிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, 1,00,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, 1 மில்லியன் பேர் இருந்தாலும் சரி, உங்களோட வீடியோ தான் முக்கியமாங்க. 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு வீடியோவை நீ ஒரு சேனல்ல போடுறீங்கன்னா அவங்களுக்கு அந்த 1 மில்லியன் பேரும் பார்ப்பாங்கன்ற அர்த்தமே இல்லை. அதுல 10,000 பேரும் பார்க்கலாம், 20,000 பேரும் பார்க்கலாம், 30,000 பேரும் பார்க்கலாம், சில பேர் 10 பேர் கூட பார்க்கலாம்.
10 பேரும் பார்க்கலாம்.
அது அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கா, அது பார்க்குற தம்ப்நெயிலோ டைட்டிலோ அந்த கண்டென்ட் அவங்களுக்கு தேவையான்றது மட்டும்தான் முக்கியம் ஒழிய நம்மள ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு வீடியோக்காக ஏதோ ஒரு நான் சொன்ன விஷயம் அவங்களை பிடிச்சி போய் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கலாம், அதுக்காக அவங்க எல்லா வீடியோவும் பார்ப்பாங்கன்னு இல்லை.
ஆமா. ம். அப்ப
அது அதுல நாம அவங்கள கோவிக்க இயலாது. ஏன்னா அவங்க வந்த நோக்கம் வேற.
ஏல
அதே மாதிரி வீடியோ பண்ணீங்கன்னா அவங்க பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க. சரி, எப்படியான புது ஆட்கள் உள்ள வரணுமா இருந்தா எந்த மாதிரியான சேலஞ்சை ஃபாலோ பண்ணிக்கிட்டு?
சோசியல் மீடியாக்களை யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம்.
ஆமா
ஆனால் சரியான முறையில், பிரயோசனமான முறையில். இப்போ நான் நீ சொன்ன ஜோக் செஞ்சேன், வீலாக் செஞ்சேன் இல்லை செய்கிறேன், இப்போவும் நியூஸ் செய்கிறேன், எல்லாமே செய்கிறேன்.
ஆமா
தனியாக தான் செய்கிறேன். நான் இது வரைக்கும் நான் தான் எடிட் பண்ணுறேன், நான் தான் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறேன். எனக்கு தம்ப்நெயில் செய்கிறதுக்கு ஒரு தம்பி இருக்காரு.
ஆமா.
இவ்வளோதான் இருக்குது. இந்த 2 பேரும் தான் மாறி மாறி செய்கிறோம். மேனகா வீட்டில் ஹெல்ப் பண்ணும். மற்றபடி எல்லாமே நான் தான் கலெக்ட் பண்ணுவேன். ஃபோனில் தான் எல்லாம் பார்ப்பேன். ஃபோனில் தான் நிறைய காலம் வீடியோ, இப்போ கூட ஃபோனில் தான் அதிகமாக ரெக்கார்ட் பண்ணுறோம். ஒரு கேமரா, சின்ன கேமரா இருக்குது. கேமரா வாங்கி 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 எதுவும் எனக்கு செட் ஆகலை. ஒரு கேமரா கடைசியில் என்ன வாங்கினாலும் கடைசியாக ஃபோனுக்கு வரும்.
Phone தான். இப்போ என்ன Phone யூஸ் பண்றீங்க?
ஐஃபோன் தான், ஐஃபோனில் தான் எடுக்கிறது அதிகமாக.
ஐஃபோன் தான். ஆ
இப்போ அந்த டிஜிஎன்ற கேமராவில் அது கொஞ்சம் ஓகேயா இருக்குது.
ஆ ஓகே,
மற்றபடி கேமரா வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு Phone ஒரு மைக் சரியாக இருந்தால் போதும்.
சரியா தான் போதும்.
ஃபோன்லேயே நான் கிட்டத்தட்ட இந்த ஃபோன்லேயே தான் 600 வீடியோ எடிட் பண்ணியிருக்கேன்.
அதாவது நீங்க வீடியோ எடுக்கிறது ஃபோனில், எடிட் பண்றது ஃபோனில்.
எடிட் பண்ணுறது ஃபோனில் 600 வீடியோ எடிட் பண்ணியிருப்பேன். இதெல்லாம்
கூடுதல் என்ன Phone சாஃப்ட்வேர் யூஸ் பண்றீங்க பண்றது?
இன்ஷாட் தான் கூட யூஸ் பண்ணுறேன்.
இன்ஷாட்,
இல்லாட்டி போனால் கேப்கட்
கேப்கட் பே பண்ணியிருக்கீங்க?
பே பண்ணி எடுக்கலாம். அது $5 என்னமோ தான்.
ஆமாம், பே பண்ணி வாங்கிருக்கீங்க வருஷத்துக்கு. ஆ ஓகே. கேப்கட் இது சொன்னீங்க, கேப்கட்டும் இன்ஷாட்டும் அதில் இருக்க மியூசிக்ஸ் வந்து யூஸ் பண்ணலாமா?
மியூசிக் எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது Arun. பொதுவாக சொல்ல போனால் யாரோடைய வீடியோவையோ யாருடைய மியூசிக்கையோ பாவிக்கக்கூடாது. அதனால உங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லாட்டியும் இன்னொரு நாளில், இன்னொரு மாதத்துல, இன்னொரு அடுத்த வருஷத்துலையாவது அதனால் உங்களுக்கு காப்பிரைட்ஸ் பிரச்சனை வந்தே ஆகும்.
நிச்சயமா வரும்.
அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் யாருடைய மியூசிக்கும் நீங்கள் பாவிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் மியூசிக் பாவிக்கிறாங்கன்னா அதுக்கான நிறைய வெப்சைட்கள் இருக்குது. அதில் நீங்கள் பே பண்ணி வாங்கலாம். நான் பாவிக்கிற அத்தனை மியூசிக்குமே பே பண்ணி வாங்கின மியூசிக் தான். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பெரிய அளவாக வராது. மாதத்தில் ஒரு 2500 ரூபா 3000 மாதிரி தான் அதுக்கு நான் நினைக்கிறேன். அதை பே பண்ணி நாங்கள் வாங்கினோட எவ்வளோ மியூசிக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதுலேருந்து விலகுறமோ அது அப்புறம் அதை யூஸ் பண்ணக்கூடாது.
ஆ
அதில் காலத்துக்குரிய காலத்துக்கு நம்ம கிளைம் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட சேனல் அங்கே அட் ஆகிருக்கும். மற்றபடி கேப்கட்டில் இருக்குது, Youtube பில் போயிட்டு ஃப்ரீ மியூசிக், Facebook கில் போயிட்டு ஃப்ரீ மியூசிக்னு சொல்லி பாவிச்சு யூஸ் பண்ணுற மியூசிக் விட்டுறாங்க. அதனால் உங்களுக்கு காப்பிரைட்ஸ் பிரச்சனை வரும். அதோட உங்களோட சேனல் மட்டும் ஏர்ன் பண்ணுற பிரச்சனை வரும். அந்த ஏர்னிங் எல்லாம் அந்த மியூசிக் ஓனருக்கு போகும். சில நேரம் உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரலாம். இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது.
அந்த ஓனர் அலௌடுன்னு ஒன்று வரும்.
எல்லாமே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் பாவிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் பாவிக்கணுமா இல்லை அவ்வளோ பாவிக்கணுமான்றது நாம இல்லை, Youtube புக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம் ஆ டிசைட் பண்ணுறது.
அது அந்த காப்பிரைட் ஓனர் தான் டிசைட் பண்ணுறது. என்னை பொறுத்த வரைக்கும் பாவிக்காமல் விடுறதே நல்லது.
சரி அண்ணா, இப்போ நீங்கள் புதுசாக வர போகிறவங்களுக்கு கடைசி கேள்வி, புதுசாக வர போகிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சோஷியல் மீடியாவில் சோஷியல் மீடியாவை யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம்.
ஆமாம்.
வயசு இல்லை, அதாவது படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்காக பார்த்துருக்கீங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக யோசிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமை இருக்குது. ஒருத்தர்கிட்ட ட்ராவல் பண்ணி வீலாக் பண்ணுவாங்க, காமெடி பண்ணுவாங்க, ஃபுட் பிளாக் பண்ணுவாங்க, பொலிட்டிக்கல் சம்மந்தமாக பேசுவாங்க. எது வேணாலும் அவங்கவுங்களுக்கு எது சரி, நான் செய்கிறேன் இது நல்லா போகுதுன்றதுக்காக நீங்கள் செய்ய முடியாது.
ம்
ஏன்னா உங்களுக்கு அது ஏழுமா இல்லான்னு நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம்.
உங்களுக்கு என்ன ஏழுமோ அதை மட்டும் பண்ணுங்க. ஏழாவது விஷயத்தை போயிட்டு அதை 4 நாளைக்கு பண்ணிட்டு 4வது நாள் விடாம அதை தொடர்ந்து பண்ணணும். அடுத்தது இன்றைக்கு போட்டது ஃபுல்லாக எல்லாம் பார்க்கல, 4 பேர் தான் பார்த்துருக்காங்க, 5 பேர் தான், 5 பேராவது பார்த்துருக்காங்கன்றதுக்காக நீங்கள் அடுத்த நாள் இன்னொரு 10 பேர் பார்ப்பாங்கன்னாலும் நீங்கள் வீடியோ போடணும். அந்த 4 பேருக்காவது நீங்கள் அடுத்த நாள் வீடியோ போடணும். இந்த மாதிரி போடுங்க. அது அப்படிதான் ஆரம்பத்தில் அப்படிதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பார்க்கல யாருமே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்கன்னா அது அப்படிதான் இருக்கும்.
ம்
ஆனால் இன்றைக்கு 10 பேர் பார்த்தா நாளைக்கு 20 பேர் பார்ப்பாங்க, நாளைக்கு 30 பேர் பார்ப்பாங்க. அந்த 30 பேரும் அப்புறம் உங்களோட வீடியோ எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்.
அதுக்காக தான் நீங்கள் வீடியோ போட்டு தான் ஆகணும்.
ம் அது அப்படியே பெருசாக.
அப்படியே பெருசாகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதுவாகும்.
ஓகே ஓகே.
ஒரே ஏரியா எனக்கு தெரிஞ்சு இல்லை கஷ்டம். நல்ல நல்ல கண்டென்ட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸை பற்றி யோசிக்காமல் 10,000 இருந்தானே, 10 பேர் இருந்தானே, 1000 பேர் இருந்தானே, அதில் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அது அதை பார்க்காம வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. அதான் சரியான.
சரி அண்ணா, அப்போ உங்களோட ஜேர்னிக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சந்திப்போம்.
நான் ஒரு வேலையை வந்தேன் இங்கே போகும்.
அதான் எனக்கு திடீர்னு கண்டது. சரி, ரொம்ப சந்தோஷம் Chandru கண்டது ரொம்ப நாளைக்கு பிறகு. தொடர்ந்தும் ஸ்டே வித் Arun Youtube சேனலோட இணைஞ்சிருங்க. சேனலை விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்களும் சொல்லிருங்க.
விரும்பினா அப்படி இருந்தா அப்புறம் விரும்பாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அருணுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தேவை.
Thank you thank you thank you. Chandru சொல்லிட்டாரு, நீ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். Thank you அண்ணா, நன்றி, சந்திப்போம்.
நன்றி நன்றி, சந்திப்போம். பாய் பாய்.